உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
திருமுறை தாமிர சபையும் விராலிமலை இசைவேளாளர் அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் பெரிய புராணம் தொடர் பேருரையை ஏழாம் நாள் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு திரு ஆ. சங்கரன் நிறுவனர் 63 அறக்கட்டளை அவர்கள் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றி தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார்கள். திரு ராஜேஷ்குமார் வேளச்சேரி தலைமை தாங்கி கொண்டிருக்கிறார். முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் RK Sivasamy மாவட்ட கவுன்சிலர் விராலிமலை, பி. வெங்கடேசன் இசைவேளாளர் அறக்கட்டளை, எஸ். பழனியாண்டி ஆவின் சேர்மன், ஆசியுரை வழங்க வந்திருக்கும் அவதூத பிரமானந்த சுவாமிகள், சிறப்பு விருந்தினராக இன்னும் சற்று நேரத்தில் வர இருக்கும் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் இன்னார் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் சி. விஜயபாஸ்கர் அவர்களே, தொகுப்புரை வழங்க இருக்கும் MK Prabhakaramoorthy அவர்களே, சிறப்பு பேருரை நாவுக்கரசர் திரு ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கும் அன்பு அண்ணன் ஜெயராமன் அவர்களே, பொற்கழி வழங்கவிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேந்திரன் அவர்களே மற்றும் பத்திரிகை நிருபர்களே, இசைவேளாளர் அறக்கட்டளை சங்கத்தின் அருமை சகோதரர் பூபாலன் அவர்களே, உங்கள் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றி, நன்றி, நன்றி.